ஆத்தாடி மண்ணை வாரிக்கிட்டு வடத்துல என் வீரத்தை காட்ட உங்க கூட விளையாட நான் ரெடி, நீங்க ரெடியான்னு கம்பீரமா பார்த்து விளையாண்ட காளைக்கும் நீங்க ரெடினா நாங்க எப்பவோ ரெடின்னு ஆடிய வீரர்களுக்கும் சரியான போட்டிங்க. ஓடி ஓடி விரட்டிய காளைக்கும் ஓடி ஓடி பாஞ்சு பிடிக்க போன வீரர்களுக்கும் தரமான போட்டி. ஆலங்குளம்ல நடந்த வடமாடு மஞ்சு விரட்டுல சிவகங்கை மாவட்டம் இலுப்பக்குடி பால்பாண்டி அவர்களின் ஆதிக்காளைக்கும் மதுரை மாவட்டம் சின்னப்பட்டி முத்தாலம்மன் துணையோடு பெத்தாம்பட்டி கூழவால் நண்பர்களுக்கும் தாங்க போட்டி. வட்டம் போட்டு பாய்கின்ற களத்தின் நடுவே விரட்டி வந்து சீண்டிய போது இரு கைகளை இரு கொம்பின் நேரே பிடிக்கும் அஞ்சா நெஞ்சம் கொண்ட தமிழன், அரசனையை அசர வைத்து அரியணை ஏறும் திமிர் கொண்ட தமிழன், நிலத்தை திடலாக மாற்றி திடலை வட்டமாக அமைத்து வட்டத்தை வட மாகாண களம் அமைத்து வட மாகாணத்தின் நடுவே உரலுக்கு வீரத்தின் புள்ளி கொடுத்து உரலுக்கும் கயிற்சிக்கும் மனம் முடித்து உரலை கீழே உறங்க வைத்து திடலில் திறமை கொண்டு வில்லுக்கு வீரத்தின் சொல் உயர்ந்து திசையெங்கும் புகழ் பரப்ப வடமஞ்சு விரட்டு களத்தில் ஆடும் ஒற்றை காளையா, வாழ்வதற்கு வீரம் உண்டு, சொல்வதற்கு திமிருண்டு, வெல்வதற்கு வலுவுண்டு என களம் சொல்லும் கதாநாயகனாக வருகை தந்து ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்களான இருந்துச்சுங்க ஆட்டம். அளிக்கும் வாழ்த்துக்கள், வீரர்களுக்கும் வாழ்த்துக்கள். வீரர்கள் வெற்றி பெற்றார்கள்.